பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. வணக்கம் மக்களே, திண்டுக்கல் பேருந்து நிலையம் இது. திண்டுக்கல் பேருந்து நிலையத்திலிருந்து நம்மளோட ட்ராவல் நம்ம மெயினான இருக்கிற 108 விநாயகர் கோயிலை தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். திண்டுக்கல்லில் உள்ள 108 விநாயகர் கோயிலை தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். அந்த ஒவ்வொரு விநாயகரும் எவ்வளோ அருமையாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். எல்லாமே ஒவ்வொரு தூணு தனித்தனி தூணில் அதை மேலே வச்சு நல்லா பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அந்த விநாயகர் ஒவ்வொரு விநாயகரும் பாருங்கள், வேட்டி கட்டிக்கிட்டு எவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்கள். அந்த விநாயகரை நீங்கள் பார்க்கணும்னா ஜஸ்ட்டு பஸ்ஸில் அந்த ஒரு அரை கிலோமீட்டர் தான். அப்படியே அந்த 108 விநாயகர் கோயிலையும் அப்படியே பெரிய விநாயகர், இந்த பெரிய விநாயகர் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா அருமையாக பார்க்கலாம். இந்த கோயிலையும் சுற்றி பார்க்கலாம். ஜஸ்ட்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க.